ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், காவேரிப்பாக்கம் ஒன்றிய குழு தலைவர் ஆகியோர் முன்னிலையில் பள்ளி தலைமை ஆசிரியர் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Muniratnam அவர்கள் கலந்து கொண்டு 108 மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து மருத்துவ படிப்புக்காக 7.5% பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் நன்கு படித்து பள்ளியின் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்க வேண்டும். மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் பள்ளிக்கு சிமெண்ட் சாலை அமைத்து தருவேன். பானாவரம் ஊராட்சி பேரூராட்சியாக மாற்ற முயற்சி செய்வேன். பானாவரத்திற்கு தீயணைப்பு நிலையம் கொண்டு வர நடவடிக்கை எடுப்பேன் என பேசினார்.
மற்றும் கழக நிர்வாகிகளுக்கும் மாணவிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள்
ஆனால் அதே நேரம் 10ஆம் வகுப்பில் தேர்வு வீழ்ச்சி மிக குறைவாக இருக்கின்றது. அவங்க பின்பற்றுகிறீங்க. ஆகவே நீங்கள் நல்ல முறையில் படித்து இன்னும் பல உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்காரு. நீங்கள் வந்து இங்கே வந்து +2 படித்த உடனே, காலேஜில் சேர்ந்த உடனே உங்களுக்கு மாதம் நீங்கள் காலேஜில் படிக்கின்ற பொழுது காலங்களில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ, எத்தனை வருஷம் படிக்கிறீங்களோ அத்தனை வருஷமும் உங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய். அவங்களுக்கு 7.5% வந்து கிராமத்து.